இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றான். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அந்த மனுஷன் அற்புதத்தை பார்த்தான். ஏன்னா எதுக்காக அற்புதத்தை பார்த்தான் என்றால், இயேசு சொன்ன வார்த்தையை அவன் முதலாவது நம்பினான். அந்த வார்த்தையை விசுவாசித்தான். அந்த வார்த்தையை கேட்டு திரும்பி பார்க்காம அந்த வார்த்தையை நம்பி போன உடனே அந்த இடத்துல ராஜாவின் குமாரன் அவன் பிழைத்தான். அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடந்தது. சபைக்கு போகிறோம், வார்த்தையை நம்புறோமா? தேவன் இந்த வார்த்தை என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைக்கு ஏத்த என் வாழ்க்கை இருக்கிறதா? இல்லை, இந்த வார்த்தைக்கு ஏத்த என் வாழ்க்கை இல்லைவென்றால் அந்த வாழ்க்கை, அந்த வார்த்தையின் பிரகாரமா என் வாழ்க்கை நம் மனம் திரும்ப வேண்டும் என்று நம்ம எப்போ கர்த்தர்கிட்ட ஒப்புரவாகிறோமோ, எப்போ தேவன்கிட்ட வந்து அந்த வார்த்தையின் பிரகாரமா நம்ம ஒப்பு கொடுக்கிறோமோ, நம்மளோட வாழ்க்கையிலே அற்புதத்தை பார்க்க முடியும். வார்த்தை தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று யோவான் 15:7 சொல்லிக் கொண்டிருக்கிறது. வார்த்தை தான் நம்ம அனுதினமும் தியானிக்கிற, வாசிக்கிற, வாஞ்சியா இருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தை தாங்க ஒரு மனுஷனுக்கு சமாதானத்தை கொடுக்கும். அந்த வார்த்தை தாங்க ஒரு மனுஷனை பலப்படுத்தும். அந்த வார்த்தை தான் ஒரு மனுஷனுக்கு சகாயம் பண்ணும். அநேக உலகத்தில் எப்படி இருக்கிறாங்கன்னாக்கா, நிறைய பேர் தீர்க்க தரிசனங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க, அற்புதங்கள் அடையாளங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. வார்த்தையை நம்புகிற பிள்ளைகள் இந்த நாட்களிலே ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் வார்த்தையை நம்புகிற பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதம் நிரந்தரமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.